Aalayadharisanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பகவத்கீதையை பற்றியும் பகவத்கீதை உருவான நாளான கீதா ஜெயந்தி அந்த நாளோட சிறப்பையும், பகவத்கீதை ஒரு மனுஷனுக்கு எப்படியெல்லாம் உதவுது, கீதையில் உள்ள அவ்வளவு ஸ்லோகங்களையும் ஒரு ஆளால் படிக்க முடியுமா, பகவத்கீதையை பற்றி நமக்கு இதுவரைக்கும் தெரியாத சில முக்கியமான பாயிண்ட்ஸையும் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பதிவுக்குள்ளே போவோம் வாங்க.
முதல்ல பகவத்கீதை, பகவத்கீதை என்ன என்ன சொல்லுங்க பார்ப்போம். பகவத்கீதை என்ன என்ன? கண்ணன் போர்க்களத்திலே அர்ஜுனனுக்கு சொன்ன ஒரு பாடம்தான் பகவத்கீதை. இது மகாபாரதத்துல ஒரு பகுதி. இது பகவத்கீதைன்னு பகவான் சொன்ன கீதைங்கிறதால அதுக்கு பகவத்கீதைன்னுட்டு பேர். அந்த பகவத்கீதை அவதரித்த நாளை கீதா ஜெயந்தி நாள் அப்படி என்று கொண்டாடுகிறோம். அது பகவத்கீதை ஒரு நூலே அவதரித்த நாளை கொண்டாடுகிறோம். இப்போ ஆழ்வார்கள் அவதரித்த நாளை கொண்டாடுறோம், ஆச்சாரியர்கள் அவதரித்த நாளை கொண்டாடுறோம், பகவானே அவதாரம் ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறோம், ராமநவமின்னு கொண்டாடுறோம், வராக ஜெயந்தின்னு கொண்டாடுறோம், பரசுராமர் ஜெயந்தின்னு வரப்போகுது கொண்டாடுறோம் இல்லையா, மச்ச ஜெயந்தின்னு கொண்டாடுறோம், கூர்ம ஜெயந்தின்னு கொண்டாடுறோம். ஆனா இந்த உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய உன்னதமான ஒரு நூல் பகவத்கீதை. அந்த பகவத்கீதையினுடைய அவதார நாளை கொண்டாடுவதுதான் இந்த கீதா ஜெயந்தி அப்படிங்கிற நாள்.
ம்
இந்த நாளை ரெண்டு விதமா கொண்டாடுறாங்க. ஒண்ணு வந்து இது மார்கழி மாதத்திலே அவதரித்தது என்பதால மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி துவாதசி சேர்ந்த நாளிலே இதை கொண்டாடுவது ஒரு வழக்கம் இருக்கு. ஆனா இதை பெரிய அளவுல யார் கொண்டாடுறாங்கன்னா, யாரு கொண்டாடுவாங்க? சாதாரணமான ஆட்கள், இது ரொம்ப நுட்பமா தெரிஞ்சவங்க தான். கண்ணனுக்காகவே தங்களை அர்ப்பணித்த இந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அப்படின்ட்டு ஒரு இயக்கம் இருக்குது இல்லையா, இஸ்கான் அப்படின்ட்டு ஒரு இயக்கம் இருக்குது இல்லையா, இவங்க ரொம்ப பெரிய அளவுல இதை பிரச்சாரம் பண்றாங்க.
ம்
அப்படி அந்த இஸ்கான் தான் இந்த டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதி இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்துல அவங்க எல்லா இடங்களையும் பறந்துருக்கிறாங்க. எல்லா இடங்களையும் அவங்க திருமடங்கள் இருக்கு, அவங்களுடைய ஆலயங்கள் இருக்கு. அந்த ஆலயங்களிலே, அந்த திருமடங்களிலே, தெருக்களிலே, வீதிகளிலே, எல்லா இடங்களிலையும் இந்த பகவத்கீதையை கொண்டாடுகிறார்கள். அப்படி கொண்டாடுகின்ற நாள் தான் இந்த கீதா ஜெயந்தி என்கிற நாள். அது டிசம்பர் மாசம் ஒன்னாம் தேதி வருது.
வைணவர்கள் அதை பெரிய லெவல்ல கொண்டாடுறது கிடையாது.
அது பெரிய அளவுல அவங்க கொண்டாடுற மாதிரி தெரியல, ஆனாலும் கொண்டாடணும்.
ம் ம்
அது அது இஸ்கான் தான் இப்ப கையில எடுத்துக்கிட்டு பெரிய அளவுல பண்ணுது.
ம்
ஆனா கோயில்கள்ல எல்லாம் எப்படி ஆழ்வார்களுடைய நட்சத்திரம், அப்புறம் பெருமாளுடைய நட்சத்திரம் எல்லாம் கொண்டாடுற மாதிரி கீதா ஜெயந்தின்னுட்டு ஒரு விஷயத்த நம்ம பெரிய அளவுல இந்த பகுதியில கையில் எடுத்ததா தெரியல. வடநாட்டுல சில பகுதிகளெல்லாம் அதை கொண்டாடுறாங்க.
ம் இப்போ இந்த கீதையில் இருக்கிற ஸ்லோகங்கள் இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு எப்படி பொருத்தமாகவும் உதவியாகவும் இருக்கும்? அது ஏதாவது ஒரு ப்ராக்டிக்கலா ஏதாவது எக்ஸாம்பிளோட சொல்லலாமா?
முதல்ல பகவத்கீதை எப்ப சொல்லப்பட்டது அப்படின்னுட்டு பார்க்கணும். எப்ப சொல்லப்பட்டது?
ம்
அது சாதாரணமான மகிழ்ச்சியான நேரத்திலே சொல்லப்பட்டது கிடையாது. அது சொல்லப்பட்டதே ஒரு நெருக்கடியான நேரத்திலே சொல்லப்பட்டது. ஒரு யுத்த பூமியிலே ஒரு யுத்த பூமியிலே நாம் யுத்தம் செய்யலாமா வேண்டாமா என்று தன்னுடைய கடமையை மேற்கொண்டு தொடருவதா இல்லையா என்று குழப்ப நிலை. இந்த குழப்ப நிலை எல்லாருக்கும் இருக்கும். என்ன குழப்ப நிலை? ஒரு செயலுக்காக போய் நின்ற பிறகு சொல்லுவாங்க இல்லையா, முன் வச்ச காலை பின் வைக்க கூடாதுன்னுட்டு. ஒரு இன்டர்வியூக்கே போறோம், இன்டர்வியூக்கு போற வரைக்கும் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். அங்கே போன உடனே இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணலாமா வேணாமா, ஒன்றும் வேண்டாம். ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பெண்ணை பார்க்க போறோம், போன உடனே இந்த பெண்ணை கட்டிக்கலாமா வேண்டாமா, இல்லையா, இந்த வேலைக்கு போயலாமா, இதை விட வேற வேலை கிடைக்குமா, இந்த வியாபாரத்தை செய்யலாமா மூடிடலாமா, இல்லையா, இந்த வீட்டை கட்டலாமா, இப்படி கட்டலாமா அப்படி கட்டலாமா, இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே பல குழப்பங்கள் வரும். இந்த குழப்பங்களிலே இருந்து ஒரு தெளிவு பிறக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வழிகாட்டுகின்ற ஒரு நூல் தான் இந்த பகவத்கீதை என்பது. இந்த பகவத்கீதைங்கிறது போர்க்களத்திலே குழம்பி போய் நான் இனி சண்டை போட மாட்டேன், அவனை நம்பிதான் இந்த சண்டையே நடக்குது. அர்ஜுனன் இல்லாட்டி இந்த சண்டைக்கு யார் ரெடி ஆவாங்க? நான் வில்லுக்கு அர்ஜுனன், அவனை நம்பித்தான் அந்த படைகளே, பாண்டவர்களுடைய படைகளே இருக்கு. அர்ஜுனனை கழிச்சுக்கிட்டோம்னா தருமன் எங்க சண்டை போடுறது, பீமன் எங்க சண்டை போடுறது? அப்ப தன்னை நம்பி வந்து அவ்வளவு பேர் எந்த இடத்துல போர்க்களத்திலே அணிவகுத்து நின்ற பின்னாலே சேனாதிபதி செலக்ட் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, எதிர் எதிர்க்க நிக்குது. அடுத்த நிமிஷத்துல போர் தொடங்க போகுது. இந்த நேரத்துல நான் சண்டை செய்ய மாட்டேன், எதிர்க்க என் பாட்டன் இருக்கிறான், என் பூட்டன் இருக்கிறான், எனக்கு படிப்பு சொல்லி தந்த ஆசிரியர் இருக்கிறார், இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி குழம்பி போய் வில்லும் பம்பும் கீழே போட்டு விட்டு அப்படி ஒரு குழப்பத்துல இருக்கிறான் இல்லையா, துக்கத்துல இருக்கிறான் இல்லையா, சோர்வுல இருக்கிறான் இல்லையா, கவலையில இருக்கிறான் இல்லையா, அப்படிப்பட்ட கவலைப்பட்ட ஒரு ஆத்மாவை தூக்கி எடுத்து நீ எதற்காக பிறந்திருக்கிறாய், உன்னுடைய கடமை என்ன என்பதை எடுத்து காட்டுவதற்காக சொல்லப்பட்ட நூல்தான் இந்த பகவத்கீதை. அதனால பகவத்கீதை மட்டும் உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளிலும் அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது.
ம்
நம்முடைய மொழிகள் மட்டும் கிடையாது.
ம்
அது பதினெட்டு அத்தியாயம், எழுநூறு ஸ்லோகங்கள். இப்படிப்பட்ட ஒரு அருமையான நூல் வேறு எங்கேயுமே கிடையாது. இதை வந்து சில முக்கியமான பல்கலைக்கழகங்களிலே இதை பாடமாக வைத்திருக்கிறார்கள்.
ம்
ஏன்னா இது ஒரு மேனேஜ்மெண்ட் எப்படி வந்து செய்யணும், கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நெருக்கடியான நேரத்திலே எப்படி முடிவெடுக்கணும், எந்தெந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வச்சு முடிவெடுக்கணும், எப்படி நம்முடைய மனதை ஆறுதல் படுத்தி கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் சொல்வதற்குரிய ஒரு அற்புதமான நூல் தான் இந்த பகவத்கீதை.
ம்
அதனால பகவத்கீதைய ஒரு ஆன்ம முன்னேற்றத்துக்காகவும் அதை பயன்படுத்தலாம். லோகாயத்தமா இருக்கக்கூடிய இந்த கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட், நெருக்கடி நிலைக்கு தீர்வுகள் காண்பது அப்படி என்கிற ஒரு சந்தர்ப்பத்திலையும் இதை நம்ம பயன்படுத்தலாம்.
அதோட கருத்துக்களை நம்ம சரியான முறையில உள்வாங்கிக்கிட்டா அன்றாட வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் அதை அப்ளை பண்ணி நம்ம ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு.
ஆமா, அன்றாட வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தலாம். பல அரசியல் தலைவர்கள் இதை பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ம் ம்
நீங்க வேற ஒண்ணும் வேண்டாம், வினோபாபாவே அவரு இதற்கு ஒரு உரை எழுதியிருக்கிறார்.
ம்
மகாத்மா காந்தி மகாத்மா காந்தி என்னுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதெல்லாம் நெருக்கடிகள் வந்ததோ, என்ன தீர்வு நான் எடுக்க வேண்டும் என்று வந்ததோ, அப்பொழுதெல்லாம் எனக்கு பகவத்கீதை தான் ஒரு பெரிய கன்சல்டன்டா இருந்து எனக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்திலே இருந்து எனக்கு ஆலோசனை வழங்கியது அப்படின்னுட்டு மகாத்மா காந்தி சொல்றார்.
ம்
பாலகங்காதர திலகர் அதுக்கு உரை எழுதுறார். பல பல அரசியல்வாதிகள் இந்த கீதையை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால எல்லாருக்கும் அந்த கீதை என்பது ஒரு வழிகாட்டுகின்ற ஒரு கைடு, ஒரு குருவா தான் இருந்திருக்கு.
ம் இந்த எழுநூறு ஸ்லோகத்திலேருந்து ஏதாவது ஒரு ஸ்லோகம் நம்ம நேயர்களுக்காக அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஸ்லோகங்கள் சொல்ல முடியுமா?
நீங்க அதாவது கீதையை ஆரம்பிக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, ஒரு பிரச்சனை எப்படி உருவாகுது, ஒரு அற்புதமான ஸ்லோகம்.
ம்
அதுல தர்மக்ஷேத்ரே குருஷேத்ரே சமவேதா யுயுச்சுவா மாமகா பாண்டவ சைவ கிம் அகுர்வத சஞ்சயான்னுட்டு ஆரம்பிக்குது.
ம்
அது என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, திருதராஷ்டிரன் சஞ்சயன் கிட்ட கேட்கிறான், இந்த மாதிரி குருஷேத்திரத்திலே இரண்டு படைகளும் எதிரெதிரே நிற்கின்றன. நிற்கும் போது அவன் என்ன வார்த்தையை போடுறான் தெரியுமா? தர்மக்ஷேத்ரே, தர்மக்ஷேத்திரமாகிய, ஏன்னா அந்த இடத்துல சமந்த பஞ்சகம் என்னட்டு பரசுராமர் வந்து தன்னுடைய நீத்தார் கடனை வந்து ஒரு பெரிய இரத்த குளத்தை ஏற்படுத்தி தன்னுடைய விஷயத்தை தீர்த்த இடம் அது. அதனால அப்படிப்பட்ட தர்ம பூமி, ஏதாவது பிரச்சனைன்னா இந்த குருஷேத்திரத்துக்கு போனா தீர்ந்து போயிடும். அப்படி என்கக்கூடிய ஒரு தர்ம பூமி அந்த இடம். அந்த இடத்துல அப்படிப்பட்ட குருஷேத்திரத்துல இந்த எதிரெதிர்க்கே அணிவகுத்து நிற்கிறார்கள் இந்த சேனைகள். இந்த சேனைகளிலே திருதராஷ்டிரன் சொல்றான், மாமகா என்னுடைய பிள்ளைகளும், பாண்டவா பாண்டவர்களும், கிம் அகுர்வத சஞ்சயா என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் சஞ்சயனேங்கிறான். இந்த இடத்துலதான் விஷயம் வருது. என்ன வருது? கௌரவர்களை தன்னுடைய பிள்ளைகளாக நினைக்கிறான். பாண்டவர்கள் யாரு? தன் அவனுடைய தம்பி பிள்ளைகள்.
தம்பி பிள்ளைகளை அவன் பாண்டவர்கள் என்று ஒதுக்கி விடுகிறான். என் அதனாலதான் பகவான் கண்ணன் என்ன சொல்றான், எனக்கு எனக்கு மம பாண்டவா என்கிறான். அவன் என்ன சொல்றான், மாமகா அப்படின்னு சொன்னா இல்லையே கௌரவர்களை, ஒண்ணுக்கு உதவாத கௌரவர்களை என்னுடைய பிள்ளைகள் என்று திருதராஷ்டிரன் சொல்றான். கண்ணன் என்ன சொல்றான், நான் பாண்டவர்களை எப்படி கைவிட முடியும், மம பாண்டவா, எனக்கு உரியவர்கள் பாண்டவர்கள், என்னையே அண்டி இருப்பவர்கள் சொல்றான். அப்படி அந்த கீதையில பாத்தீங்கன்னா ஒரு ஹியூமன் சைக்காலஜி, மனிதர்கள் எப்பொழுது தங்களுடையது என்று கருதுகிறார்களோ அப்பொழுதே பிரச்சனை ஆரம்பித்து விடுகிறது. அது கீதையினுடைய முதல் ஸ்லோகத்திலேயே இருக்கு.
ம்
அதே மாதிரி பல விஷயமான ஸ்லோகம். அதுல கடைசியா எல்லா வைணவர்களும் சொல்லக்கூடிய ஸ்லோகம் என்ன ஸ்லோகம்? சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வபாபேப்யக மோட்சயிஷ்யாமி மாசசகா அப்படிங்கிறான். நீ கவலைப்படாதே, சர்வதர்மான் எல்லா கடமைகளையும், தியாஜ்யம், தியாஜ்யம்னா விட்டு விடு, அதனால கடமையே செய்யாதுன்னு அர்த்தம் கிடையாது. கடமையினுடைய பலனை விட்டு விடு, எதையும் நீ யோசிக்காம உன்னுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டே இரு, உனக்கு என்ன வேணுமோ அது நான் பார்த்துக்கிறேன். சர்வதர்மான் பரித்தேச்ச மாம் ஏகம் சரணம் பிரஜ, மாம் ஏகம், மாம் ஏகம், ஏகம்னா ஒருவனையே அர்த்தம், மாமன்னா என்னையே, என் ஒருவனையே. அகம் துவா சர்வ பாபேப்பியோ, நான் உன்னுடைய பாபங்களிலிருந்து. ஏன்னா ஒரு கடமை, ஒரு வேலையை செய்யும் பொழுது நடக்கிறோம்னா நாலு பூச்சி செத்து போயிடும். எந்த செயலை செய்தாலும் அதுல புண்ணியங்கள் இருக்கிற மாதிரியே பாபமும் இருக்கும். அதனால புண்ணிய பாபங்கள் இரண்டையும் நீ என் வசத்திலே விட்டுவிடு, நான் அந்த செயல்களினுடைய தோஷம் எதுவும் உன்னை அண்டாமல் பார்த்துக் கொள்ளுகிறேன்.
ம்
என் ஒருவரையே சரணம், என்னுடைய திருவடிகளை பற்றி கொள் அப்படின்னு சொல்றான். இப்ப இதை விட என்ன இருக்கும்? கடமைகளை செய்பவன் தான் கடமைகளை செய்ய பிறந்திருக்கிறோம் அப்படி என்று நினைத்து கொண்டு இறைவனுடைய திருவடிகளையே பிடித்து கொண்டிருந்தால் அவனுக்கு எந்த தோஷங்களும் ஒட்டுவதில்லை. இப்படி எளிமையாக வழிகாட்டுகின்ற நூல்தான் இது பகவத்கீதை என்கிற நூல். அந்த பகவத்கீதையினுடைய நூலை தினசரி ஒரு சுலோகம், ஒரே ஒரு வார்த்தை, மாம் ஏகம், இப்படி ஒரு வார்த்தையை ஒரு நாளுக்கு நம்ம இறைவன் சன்னதியிலே நம்ம பாராயணம் பண்ணா கூட போறோம். மாம் மாம் ஏகம் ஏகம் சரணம் சரணம் என்று சொன்னாலும் கூட போறோம். நமக்கு எல்லா விதமான சௌகரியங்களையும் அந்த பகவான் அருளுவான். குறைந்தபட்சம் இப்படி ஒரு நூல் இருக்கிறது நம்ம நினைச்சுக்கிட்டாலே போறோம். அந்த பகவத்கீதையை பூஜை அறையில வச்சு வணங்கி அதுக்கு ஒரு துளசியை வச்சாலே போறோம். நமக்கு அந்த பகவான் பரிபூர்ணமான அருள் வழங்குவான். அதுதான் கீதா ஜெயந்தியினுடைய தாத்பரியம்.
இதுவரைக்கும் இந்த பதிவில் பகவத்கீதையை பற்றியும் பகவத்கீதையை உருவான நாள், அதனுடைய முக்கியத்துவம், அதை இன்னைக்கு யார் உலகம் ஃபுல்லாக பரப்பிட்டு இருக்காங்க, பகவத்கீதையோட முதல் ஸ்லோகம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள், எங்கெங்கெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் அது பயன்படுது, பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.